நாங்கள் இப்போ அரசாங்கம் வந்து எங்களை மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சோத்து பாட்டுக்கு என்ன செய்ய? அதனால தான் இப்போ மாடு வியாபாரம் பார்க்கலாம்னு சொல்லி இனிமேல் கடல் தொழில் பண்ண முடியாது. பவர் பிளான்ட் இதுமா வந்துட்டு உழைச்சவனும் அவன் அவன் நல்லா உழைச்சிட்டான். எங்கள் பசிக்காக தான் இப்போ மாடு வியாபாரம் பார்க்குறோம். இப்போ எந்த இடம் மேலப்பாளையத்தில் இப்போ மாட்டு வியாபாரம் பார்க்குறோம்.
மேலப்பாளையம்.
இனிமேல் கடல் தொழில் பண்ண முடியாது. பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா இனிமேல் வந்து இதான் வழி. இனிமேல் கடலை நம்பி பேங்கில் ஈடு வச்சதையே திருப்ப முடியாததுனால தான் இப்போ இங்கே வந்து மாட்டு வியாபாரம் பண்ணுறோம்.
நிறைய லாபம் பார்க்குறேன்னு சொல்லுமியா. நிறைய லாபம் பார்க்குறேன், மேலப்பாளையத்தில் உள்ள துட்டை பொறுத்து கொண்டு போகிறேன்னு சொல்லுவேன்.
மாடை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
மாடை எல்லாரும் நான் வயிற்றுலேருந்து வரச்சுல பழகிட்டா வந்தான், தெரிஞ்சுட்டா வந்தான். இங்கே வந்து ஒரு வாரம் பழகுனா பழகிடலாம். இப்போவுமே மாட்டை பற்றி முக்கால்வாசி தெரிஞ்சிட்டு.
நான் என்ன சொல்கிறேன், மேலப்பாளையத்துல வந்து லாபம் அதிகமாக பார்க்குறாங்க, அதையும் சொல்ல மாட்டேங்காங்களா?
இப்போ மற்ற இதுவோட மேலப்பாளையத்தை அதிகமான ரேட்டு தான் சொல்கிறானுவ. நாங்கள் அதை பழகின்மோ பார்த்துக்குருவோம். மீன் பிடிக்கிற தொழில் இனிமே அரசாங்கம் எங்களை விடாது, போக விடாது.
அப்புறம் ஏன்?
ஆழந்தல்ல என்ன பவர் பிளான்ட் வந்துட்டு இப்போ வந்து அது ஏற்கனவே உள்ள பெரிய ஆட்களுக்கு முட்டாத்தனமாக ஆயிட்டு ஒரு ஊருக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஆறு ஆளி போட்டு வந்தால் ஆடு மாடு எப்படி எந்திரிச்சு ஓடும். அதே மாதிரி தான் இனிமேல் நாங்கள் கடல் தொழில் பண்ணால் அதே மாதிரி தான் ஓட வேண்டி இருக்கும். கப்பல் துறைமுகம் வந்துட்டு இனிமேல் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால ஆடு மாடு மேய்க்கணுமா?
அதனால இனிமேல் ஆடு மாடு தான் மேய்க்க போகிறோம்.
ஆமாம், கடலில் பிளாட்ஃபார்ம் போட்டு தர சொல்ல வேண்டியதுன்னா
கடலில் இனிமேல் இப்போ ஏற்கனவே மாதிரி தூங்கலாம் முடியாது. கொஞ்சாய் மாதிரியே பயந்து போய் தான் இருக்காள். இனிமேல் கப்பல் போக்குவரத்து அதிகமாயிரும். இன்னும் அவ்வளோ பேரும் தாலி இல்லாமல் தான் இருப்பாள். அதனால மாடு வியாபாரம் பார்க்க போகிறோம்.
25 2000 போனால் 23 ரூபா இருக்கும்.
இல்லை, அதுலேயும் இல்லை 1000 ரூபா எடுக்க. உனக்கு நீ போட்ட முண்டைக்கு 1000 ரூபாய் எடுக்கணும்னா
தலையில ஒருத்தர் ரொக்க ரூபா அதிகம் 500 1000 தள்ளி தான் தரான்.
இவனுக்கு ஆத்திரமால, இவனுக்கு ஆத்திரமா?
என்ன ஒரு எனக்கு ஆத்திரம் இல்லையா?
இவன்கிட்ட மாடு வாங்க நான் தலையில துண்டை போட்டு தான் போடணும்ல, தெரியும்ல.
நீ யார்கிட்ட தான் புண்டை வாங்கி நீ செப்பு புண்டை எடுத்துட்டு அவன் தரத்தினிய புண்டைக்கு மேல அதுக்கு யாரும் செய்வான்.
இப்ப நீ அவனுக்கு 1000 ரூபாய் கொடுத்த.
என்ன காளை?
இது நாட்டு மாடுனே.
நாட்டு மாடு. பல்லு
பல்லு 6 பல்லும் கடை முளைக்கும்.
வண்டி மாடு.
வண்டி மாடு தான்.
எவ்வளோக்கு முடிஞ்சு?
இது நம்மகிட்ட தான் இருக்கு, விற்கல.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 85 ரூபா சொன்னா எனக்கு 75 ரூபாய்க்கு வந்தால் கொடுத்துடலாம்.
கொடுத்தது.
யாரும் கேட்க ஆளே இல்லையே.
ஆமாம், ஜல்லிக்கட்டு காலை போகிறதுனால போக மாட்டேன்.
இது போக மாட்டேங்குது. இது சம்சாரிக்கு தான் ஆகுது, இது வெட்டுக்கு ஆகாது.
ஆ, வளர்க்குறவங்களுக்கு தான் கொடுப்பியா?
வளர்க்குறவங்களுக்கு உழவுக்கு தான், உழவங்களுக்கு தான் கொடுப்பேன்.
ஆ சரி.
உழுகிற ஆளுகளுக்கு, வண்டி ஓட்டுற ஆளு, ரேஸ் மாட்டுக்காரங்க கேட்டாங்க, ஒன்று ரெண்டு பேரும் கேட்கான், குறைச்சி கேட்காங்க.
ஆ.
கூடாதுன்னு நான் கொடுக்கல. 50 ரூபாய்க்கு வித்துக்கலாம் ஒத்தைய.
எப்பா இருக்கமா வைப்பா?
80
இது சரியா
ரொம்ப முடியாது.
சரியா? ரூபாய் எடு, ஒரு 1000 எடு,
ஏன்னா ரூபா நான் உடனே
ஏ ஒரு ரூபாய் என்ன இருக்கு? எப்போ கொடுப்ப நீ?
ஒரு 1000 எடப்பா,
இல்லை எப்போ ரூபா தருவ?
உடனே முடிச்சு விட்டுருவேன். ரூபா உடனே
6 மாதம் கழிச்சு தரியா?
கையில வாங்கி விடுங்க.
முருகன் ரெண்டு வாங்கிவிடுவோம். நான் ரூபா வேண்டாம், நீ ஒன்று தர வேண்டாம்.
ஆமா சரி சரி.
ஒரு 1000 கூடப்பா. அக்கௌண்ட் தேட அப்பதான் தீரம். ரூபாய் எடு, ரூபாய் எடுக்க யோசிக்கையா?
ரூபா
எல்லாம் தந்துட போறான், எல்லாம் புடிங்கிட்டா போயிட போறான்.
ஆமா, செலவுக்கு பார்த்துக்கிட்டு
இந்தா
100 ரூபாய் கொடு.
நடத்தி பிடிச்ச பாருங்க, ஆளுக்கு வந்து டக்கு டக்குன்னு போயிடும். ஒரு மணி நேரத்துல போயிடும். 1000 கொடுக்க கூடாதா? 100 ரூபா கொடுக்கணுமா?
100 போதும்.
இந்த பிடிப்பா. அவன் சரியா சொல்லலாம்.
சரி, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
நீ என்ன செய்யணும் சொல்லு.
நேரம் 65க்கு தான் கேட்டாங்க அப்பெல்லாம் ஒரு ஆள்.
சரி, அது சரி கேட்பேன்.
நான் உங்ககிட்ட ரொம்ப குறைச்செல்லாம் கேட்கல. ரூபா
அதனால ஒன்றும் தப்பே இல்லை.
இல்ல, இப்ப 65 கேட்டா 5000 கூட கேட்டுட்டாமா.
கேட்டா தப்பா? ஆமா,
ஓட்டு எடுத்து முன்ன செலவு சேர்த்து சொல்லலாமா?
இந்த கிட்ட இருக்க வெள்ளாங்குச்சிக்கார ஒரு பிள்ளைய அப்புறம் இருந்து இது கெஞ்சி தான்.
ஆமா கெஞ்சுவோம்.
இதைத்தான் கழிச்சு கேட்கான், இதைத்தான் கழிச்சு கேட்கான்.
போட்டுமா, மேல எதுவும் சொல்லலாமா? என்னத்தையும்
வாங்கல வாங்கலண்ணே, வாங்கலண்ணே, வாங்கலண்ணே.
அதெல்லாம் வேண்டாம், இருங்க. நான் ரொம்ப குறைச்சி சொல்லிட்டேன் உங்ககிட்ட இப்போ.
நீ நல்லதான் கேட்கணே, நான் வாங்கலல்ல. சொல்லு, எது 73?
அதெல்லாம் ஏன் அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
நான் தரலண்ணே.
அதுக்கு
ஏப்பா அது எங்கெல்லாம் போயிருச்சு,
அடாடா
ஒன்றும் போகாது.
நீ அதுக்கு போய் அப்படி சொன்னி.
அடாடா, ஏன் சங்கடப்படுத? நான் கை ரொட்டு வாஞ்சேன் உனக்கு.
அவ்வளோ
ரொம்ப சங்கடப்படுதியா? இருக்கட்டும்ண்ணே. ஆ
ஓட்டு மாறிப்பா தரமா.
அது நீ ரொம்ப
ஆமா, நீ ரொம்ப கூட சொல்லிட்டப்பா. ஒரு 60 ரூபாயா சொன்னா ரைட்டு.
அப்படிலாம் கேட்கலையே அவங்ககிட்ட, அப்படி கேட்கலையே.
ஆ
நான் சொன்னது
வாங்கல ஐயா, நாங்களும் ஏன் நானு கிலோ இருந்தா எடுத்தாந்தேன்.
என்ன மாதிரிப்பா?
இல்ல இருக்கட்டும்ண்ணே.
அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோ கேட்கலாம்.
என்ன வாங்க
ஏன் நீங்க 75 சொன்னாலும் நினைக்காதே. அண்ணா ஒரு அளவா கேளுண்ணே.
நான் ரொம்ப குறைச்சி கேட்கலையே உன்கிட்ட.
நீ நானும் எவ்வளவுக்கு வாங்கியிருப்பேன்?
நீ சொன்னதிலே நீ ஆமா சொல்லியா.
ஒரு சொன்னது நிக்கல, 85ல சொன்னேன். என்னதேப்பா 5000 கிடைச்சா தூரம் போட்டு போயிடுவேன். உன்ட்ட என்ன சொன்னேன்? அப்போ ஒண்ணு இப்போ ஒண்ணு சொன்னேன். இவனை வந்த பிறகு தான் கம்மியா சொன்னேன்.
நான் என்ன சொன்னேன்? 80 ரூபா சொன்னாலும் 85 சொல்லாதுன்னு சொல்லிட்டான்.
ஆமா,
இந்த அப்படி
நான் ஒன்றும் ரொம்ப குறைச்சி கேட்கல, இதான் சொல்லியாச்சு.
அண்ணாஜி அண்ணாஜி 73 75 சொல்லி நடக்காது.
நீங்க சும்மா இருங்க. அதே
ஏன் நீ சங்கடப்படுத?
ஏ விடப்பா, சம்சாரி கொண்டு அடிக்கட்டுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நாளைக்கு உனக்கே வாங்கிடுவா அடுத்தால 10 வயசுல.
ஆமா, வீட்டுல போய் கேட்டா தருவான், நல்லா கொடுப்பான்ப்பா.
ஆமா தருவான், தந்துருவான், அதெல்லாம் தருவான்.
1 லட்சம்பா.
நான் என்ன சொல்றேன், இல்லைன்னு
வேண்டாம் வேண்டாம்.
இப்ப நான் சொன்னது காய் சொல்லியாச்சு, காய்க்கு நிக்குமா?
ஆ நிக்காதுல, அது எதுக்கு?
அவ்வளோதான்.
75க்கு நிக்காதுனே.
சரி, அது நிக்காது. நீ சரி இந்த குடிப்பா என்ன
ஆ
சொல்லு சொல்லு, ஒண்ணும் இல்லை, நான் சொல்லு.
இல்ல இருக்கட்டும், அப்போ பாச்சு இல்ல ஆகிடாது உங்களுக்கு.
அதை பத்தி என்ன இருக்கு நமக்கு?
நீ ஒரு புட்டை இருக்கிற தரக அது படி கட்டாயம் இல்ல. வியாபாரம் புட்டை பண்ணாட்டப்பா. ஒரு அளவு கூட இல்ல, ஒரு நியாயம் இல்ல. அதை இவன் சொல்ல முடியாதா? பயப்படலாம் செய்யாது, பாயலாம் செய்யாது. 74.
குறைய கேட்கல உன்ட்ட. அது எல்லாரும் சொல்லிட்டு போயிடுவாங்க. ரூபா தரல. போன வாரம் நிற்கிறேன் பார்த்தோம்ல, கொண்டு கொண்டு போட்டு மாடு 30,000 விலை சொல்கிறாங்கண்ணே.
இது என்ன? 30,000.
ஆமாம் ஆமாம், ரேஸ் மாடு.
ரேஸ் காளையாண்ணா? ஆ, பல்லு போடலையா?
பல் போடலண்ணே, கண்ணுட்டி.
ஆ, கண்ணுக்குட்டி.
ஆமாண்ணே.
என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இது வந்து இன்னும் ஒரு 6 மாதம் ஓடிடும்.
ஆ, ஓடி.
ஆ, ரேஸ் ஓடிடும்.
ஆ
25,000 கேட்டாச்சு, தர மாட்டேக்காரு.
ஆ, எவ்வளோ சொல்லுக்காரு?
30,000 சொல்றாரு.
ஆ, அதுலேயே நிற்காரா?
அதில் நிற்காருண்ணே.
எங்கேருந்து கொண்டு வந்தாண்ணா?
அது கைத்தார் மாடு.
ஆ, ஆமாம். இது ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பியா?
30 ரூபாண்ணா கொடுப்போம்.
30,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கடையம் பக்கம்.
ஆ, கடையம்பா.
கடையம் பக்கம்.
செல் நம்பர் சொல்லுங்களா.
701013298.
இது மாதிரி ரேஸ் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். என்ன ஜல்லிக்கட்டு காளையா? பக்ரீத்து கொண்டு வந்திருக்கீங்களா? வழக்கு. இது வண்டி மாடா? காங்கேயம் காளை. எத்தனை பல்லுண்ணா? பல்லு போடல. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? 35,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பீங்கண்ணா?
இருக்கட்டும்ண்ணே, வேணாம்ண்ணே.
34,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? சிவாசி. 7.
86 77 65 60.
ஆ ஆ, இது வீட்டு வளர்ப்பு காளை. இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஏன்னா இது வண்டி மாடா?
ஆ, வண்டி காளையா.
ஆ, இது காங்கேயம்.
கண்ணாவரம். ஆ, காங்கேயம். காங்கேயம்.
காங்கேயங்கால இன்னும் பல்லு போடல.
பல் போடல, சின்ன கன்று.
ஆ, என்ன பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
55 ரூபா சொல்லுது.
ஆ, ஜோடி.
ஜோடி.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
50 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல. கூட ஒரு 3 ரூபா வரணும்.
ஆமாம், வந்தால் தான் கொடுக்கலாம்.
அதான் வந்து எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ஆமாம், மானூர் குறிச்சிக்குளம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
95 24 34 12 23.
இதை மாதிரி வளர்ப்பு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
என்ன கேட்கலாம், எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். வளர்ப்புக்குள்ள காளைகள் எந்த காளைகள்லாம் நம்மகிட்ட இருக்கும்.
பணம் காலை.
வாங்கியங்கால
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல் போடல.
பல்லு போடல. ஒரு காலை தான். வண்டி மாட்டுக்கா?
ஆமாம், வர்ற விரட்ட மாட்டேங்க.
ஆ, விரட்டு மாடு. சரி சரி. ஓ, இது ரேஸ் காளை.
ரேஸுக்காக
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
27 ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு 22 ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு 25 வந்தால் கொடுத்துருவீங்களா?
25 வந்தால் கொடுக்கணும், ஒரு 24 வந்தாலாவது கொடுக்கணும்.
நல்ல வீட்டு வளர்ப்பு.
ஆமாம், வீட்டில் உள்ள காளைங்க.
செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பர் 95 00 35 41 22.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
ஒட்டங்காலை.
இது ஓட்டங்காலா அவ்வாறு வள்ளு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, இது வண்டி மாடா?
வண்டி மாடு, வண்டி மாடு தாங்க.
இப்போ வளர்க்க தான் கொண்டு போகிறாங்களா?
வளர்ப்பு தான் போகுது.
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
இது 1.8, 1,08,000, 1,08,000.
1 லட்சத்தி 1,08,000 முடிஞ்சிருக்கு. என்ன எவ்வளோ நாள் ஒன்று ஓடும்ண்ணா?
அது நம்ம 10 வருஷம் கூட அடிக்கலாம்.
10 வருஷம் அடிக்கலாம். அதுக்கப்புறம் இதே ரேட்டு கொடுத்துடலாம்.
இது கூட கூட வைக்கும், கூட கூட வைக்கும், கூட தான் குறை வைக்காது.
ஆ ஆ, கூட தான் விற்கும். ஒட்டங்காலைக்கு ரேட்டு கூட தான்.
ஆமாம்,
ஏன்னா அங்கே குந்தராப்பள்ளியிலலாம் இது விலை கூட இருக்குது.
கூட இது நம்ம லோக்கல் மாடு தான். இது ஊத்துமலை மாடு.
ஆ சரி, நல்லா உழைக்கும்.
நல்லா உழைக்கும், நல்ல குணம், நல்லா நல்லா.
ஆ ஆ.
காலைல எவ்வளோடு?
90,000 ரூபா.
90,000.
ஆமாம்.
எத்தனை பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு.
ஆமாம்.
புளிக்காலையா?
ஆமாம், புளிக்காலை இங்கே விட்டா அவ்வளோ தூக்கி எரிஞ்சிரும் புளிக்காலை.
ஆ ஆ, திருச்செந்தூர்லேருந்து கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், திருச்செந்தூர்லேருந்து கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, காலை வாங்கினா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், எத்தனை கால்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, செல் நம்பர் சொல்லு.
செல் நம்பரா 96 89 64 98 24.
ஆ.